வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருவாதிரை ஸ்பெஷலாக திருவாதிரை களியும் திருவாதிரை ஏழு கறி கூட்டும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரெண்டுமே ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ வாங்க இது ரெண்டும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ நல்லா அடி கனமான கடாய் எடுத்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு, அதாவது இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். களி பண்ணுறதுக்கு பச்சரிசியில் தான் பண்ணணும், அப்போ தான் நல்லது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சாமிக்கு வந்து Prasatham பண்ணுற எந்த ஒரு ரெசிபியாக இருந்தாலும் பச்சரிசியில் தான் பண்ணணும், புழுங்கல் அரிசியில் பண்ணக்கூடாது. பச்சரிசி தான் கைப்படாத அரிசி, புழுங்கல் அரிசி வந்து சமைக்கப்பட்ட அரிசி, அதனால் அது வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இது நல்லா செவந்து வரட்டும். இந்த அரிசி நான் அன்னைக்கு டேரெக்டாக அப்படியே வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து எது விருப்பமோ நான் அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நல்லா அலசிட்டு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் துணியில் ஊற வச்சுட்டு கூட நல்லா காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் கடாயில் போட்டு வறுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அலசலை, அப்படியே தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கழுவாமல் சேர்க்கும்போது நல்ல ஒரு சுத்தமான காட்டன் துணியில் வந்து போட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா அந்த மாவு தன்மை எல்லாமே அந்த துணியில் போயிடும். அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இப்போ அரிசி ஓரளவுக்கு நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ வந்து கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இது மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இப்போ வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. ரொம்ப நைஸாக பொடிக்கக்கூடாது, ரவை மாதிரி நல்லா கொர கொரன்னு பொடிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இன்னொரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை எடுத்து அதே கப்பில் ஒரு கப்புக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கேஸ் ஆன் பண்ணிவிட்டு சர்க்கரை எல்லாமே கரையட்டும். கரைஞ்சால் மட்டும் போதும், பாகுப்பதம் வரணும்னு அவசியம் இல்லை. கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிருச்சு. இதை அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இது தனியாக இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சிட்டே இந்த மாதிரி ரவை மாதிரி இருக்கணும், ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கலாம். இப்போ பேன் சூடானதும் நெய் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பும் உலர் திராட்சையும் வறுத்துக்கலாம். நெய் வந்து உங்களோட விருப்பம் தான், எவ்வளோ நாளும் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு, உலர் திராட்சை எல்லாமே உங்களோட விருப்பம் தான், எவ்வளோ சேர்க்கணுமோ சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பும் உலர் திராட்சையும் நல்லா வறுபட்டுருச்சு. இது வந்து தனியாக வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
நெய் வந்து சரிக்கு சமமாக நெய் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கு கம்மியாகவும் யூஸ் பண்ணுறது உங்களோட விருப்பம். இப்போ வந்து கடாயில் எண் நெய் வந்து கொஞ்சம் இருக்குது. இப்போ எந்த கிளாஸில் வந்து நம்ம அரிசி வெல்லம்லாம் அளந்தோமோ அதே கப்பில் வந்து நல்லா ஒரு நாலு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து நல்ல தளர்வாக வேணும்னு நினச்சிங்கன்னா அஞ்சு கப்பு கூட நீங்கள் வச்சுக்கலாம். கெட்டியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கூட நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் கரைச்சதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி பாருங்கள், நல்லா தளதளன்னு இந்த அளவுக்கு கொதிக்கணும். அரை குறையாக கொதிக்காமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு போட்ட உடனே கட்டி தட்டிடும். இப்போ வந்து நம்ம ஒரு சைடு கொட்டிக்கிட்டே நம்ம வந்து கிண்டிக்கலாம். இது வந்து நம்ம வறுத்துருக்கிறதுனால டக்குன்னு வந்து கெட்டியாகாது. சரியாக வறுக்காமல் விட்டுட்டோம்னா அங்கங்கே அப்படியே கெட்டி கெட்டியாக நிற்கும். இது நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கலாம், கைவிடாமல் கிளறிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதிக்கையில் அடுப்பு குறைச்சி வச்சுக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு அப்படியே கையில் தெரிக்கும். இடை இடையில கட்டியாக இருந்துச்சுன்னா கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ வந்து களி ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த வடிகட்டி வச்சிருக்க இந்த சக்கரை தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த சக்கரை தண்ணி பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒன்றே முக்கால் கப்பு அளவு இருக்குது. இதையும் அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு ஏலக்காயை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காயும் சேர்த்துக்கலாம். இப்போ கொதிச்சுட்டு இருக்கையிலே நெய் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரியும் உலர் திராட்சையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா அப்படியே கெட்டியாக வரணும். இப்போ வந்து தண்ணியாக இருக்குது, இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக வரணும். இப்போ பாருங்கள், திருவாதிரை களி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு உங்களுக்கு அப்படியே பரட்டுனா இந்த மாதிரி வரணும், ஒட்டாமல். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்குவத்தில் வந்து செய்வாங்க. கொஞ்சம் ஒரு சிலர் வந்து தளர்வாக இருந்தால் பிடிக்கும். இப்போ நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக வச்சுருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக நெய் சேர்த்துக்கலாம். இப்போ கேஸ் அமர்த்திட்டேன். அமர்த்திட்டு நெய் சேர்த்துக்கலாம். சூடாக இருக்கையில் நெய் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்கும், நெய் வந்து உள்ளே இழுத்துட்டே இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ஒரு எடுத்த டம்ளர் அரிசி எந்த டம்ளர் எடுத்தோமோ அந்த டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சரிக்கு சமமாக நெய் சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நெய் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டோம்னா அருமையான களி ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக நெய் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அந்த நெய் வந்து அப்படியே மேலாப்பிலே நிற்கும், நல்லாயிருக்கும் வாசமாக. அவ்வளோதான். இப்போ இது வந்து சர்வ் பண்ணிடலாம். இப்போ நமக்கு சுட சுட திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சு. ஆறுச்சுன்னா உங்களுக்கு நல்லா கரெக்டான அளவில் வந்துடும்.
ரொம்பவும் கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. இந்த இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட. அவ்வளோதான். ஃபஸ்ட்டு வந்து நான் என்னென்ன காய் எடுத்து வச்சுருக்கேங்கிறத காமிச்சிக்கிறேன். வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி, ஒரு மூணு அவரைக்காய், ரெண்டு கத்திரிக்காய், சேனைக்கிழங்கு, வாழைக்காய், மொச்சை மொச்சை வந்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கண்டிப்பாக மொச்சை சேர்க்கணும். இதோட நீங்கள் வள்ளிக்காய் இருந்தால் சேர்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு காய் வந்து நீங்கள் உதுனிட்டு வள்ளிக்காய் சேர்த்துக்கோங்க. ஏழு, அதாவது ஒத்தப்படையில் தான் வைக்கணும். ஏழு ஒம்பது அந்த மாதிரி வச்சுக்கலாம். இதில் வந்து ஸ்பெஷலாக வள்ளிக்காயும் சேர்ப்பாங்க. என்கிட்ட கிடைக்காதனால நான் வந்து சேர்க்கலை. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து தேவையான அளவுக்கு நறுக்கிக்கலாம். நான் வாழைக்காய் மட்டும் நான் முழுசாக அப்படியே சேர்த்துறேன். ஏன்னா இது வந்து நம்ம நறுக்குனோம்னா கருத்து போயிடும். அதனால இதை மட்டும் நான் முழுசாக சேர்த்துட்டு மற்ற எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் நான் சேர்க்க போகிறேன். ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு காய்கறிகள் தான் எடுக்கணும். கண்டிப்பாக நாட்டு காய்கறிகள் தான் இதுக்கு வந்து ஸ்பெஷலாக பண்ணுவாங்க. இதை நறுக்கிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம பருப்பு வேக வச்சுக்கலாம். மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதாவது இந்த மாதிரி டம்ளர் வச்சுருந்தீங்கன்னா இதில் முக்கால் டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பொங்கி ஊற்றாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம்.
நிமிஷம் எடுத்துட்டேன்.
விசில் போட்டுட்டு நல்லா ஒரு அஞ்சு விசில் விட்டுட்டு பார்க்கலாம். பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். வறுக்கிற அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டால் போதும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்தோம்னா கால் டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு பத்து மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பத்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கலாம். உளுந்து மட்டும் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா கடலைப்பருப்பு சேர்க்கறதுனால உளுந்து வந்து நிறைய கூட போயிடுச்சுன்னா ரொம்ப அப்படியே வழுவழுன்னு ஆயிரும். அதனால உளுந்து மட்டும் கம்மியாகவே சேர்த்தா போதும். அதாவது ஒரு பங்கு மல்லி எடுத்தோம்னா அதில் வந்து பாதி வந்து நம்ம பருப்பு ஐட்டம் சேர்க்கணும். அந்த பருப்பில் வந்து கால்வாசி உளுந்து, கால்வாசி கடலைப்பருப்பு, இதுதான் அளவு. ரொம்பவும் நம்ம கடலைப்பருப்பும் உளுந்தும் சேர்த்தோம்னா அப்படியே ஒரு மாதிரி வலுவலுன்னு கொல கொலன்னு ஆயிரும். ரொம்ப அப்படியே இதாக இருக்கும். அதனால கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதில் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயமாக இருந்துச்சுன்னா நீங்கள் முதல்ல எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு மெஷரிங் கப்பில் நல்லா ஒரு அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு அந்த சூட்லேயே வந்து பரட்டினா போதும். அவ்வளோதான். இப்போ இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம்.
இப்போ ஸ்டீம்லாம் போயிருச்சு. பருப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதை நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். பருப்பு வந்து முழுசாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காதுனால நல்லா அப்படியே மசிஞ்சிடணும். நல்லா மசிஞ்சிருச்சு. நான் ஏற்கனவே அஞ்சு ஆறு விசில் வச்சுட்டேன், அதுலேயே நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா காயெல்லாம் நம்ம வேகணும். வேகும்போது தண்ணி கொஞ்சம் வத்தும், அதனால தண்ணி இப்பயே கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ இது வந்து கொதிக்கட்டும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வதக்கின மசாலா எல்லாமே அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா நைஸாக அந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். இந்த சைடு புளி ஊற வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு புளி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன ஒரு லெமன் சைஸுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இவ்வளோ தேவைப்படாது, தேவையானது மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நான் வந்து எடுத்து வச்சிருந்த காய் எல்லாமே நறுக்கி வச்சுட்டேன். நறுக்கி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் ஒன்று ஒன்றா அதில் சேர்த்துக்கலாம். வீட்டில் வந்து யார் யார் எந்த காய் சாப்பிடுவாங்களோ அதை வந்து நிறைய போட்டுக்கிட்டு மற்ற சாப்பிடாத காய்கறிகளை சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக பேருக்கு மட்டும் ஒரு ரெண்டு மூணு அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா ஒரு மூணு நிமிஷமாக கொதிச்சுட்டு இருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு காய் வந்து வெந்துருச்சா என்னங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு அரை வேக்காடு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்துட்டோம்னா அடுத்து அது வந்து வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வேகணும். வெந்து நல்லா கொஞ்சம் கெட்டியாக வரும். ஏன்னா நம்ம கடலைப்பருப்பு தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றிருக்கனால கொஞ்சம் கெட்டி போடும். இப்போயே பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இது நல்லா கொஞ்சம் வேகணும். வேகும்போது கொஞ்சம் நல்லா தண்ணி வற்றும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்து உப்பு சேர்த்துருக்கேன். மூடி வச்சிடலாம். இப்போ இதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பருப்பு வேக வைக்கும்போது தான் மஞ்சத்தூள் சேர்த்துருந்தேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு. இது வந்து இப்போ அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு நல்லா கொஞ்சம் திக்காகி வரட்டும். இப்போ நான் அன்னைக்கு வந்து ஓப்பன் பாட்டாக கொதிக்க விட்டுருக்கேன். இதுவே நீங்கள் வேலை சீக்கிரம் முடியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எப்பயும் போல் நம்ம சாம்பார் வைக்கிற மாதிரியே தேவையான அளவுக்கு க தண்ணியும் ஊற்றிட்டு காய்கறியும் போட்டுட்டு நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு உப்பையும் சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா போதும், காய்கறி எல்லாமே நல்லா அப்படியே குழஞ்சி வந்துடும். அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக தாளிப்பு மட்டும் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் லிட்டாக கொதிக்க வைக்கும்போது தண்ணி வந்து கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றும். ஆனால் குக்கரில் வந்து விசில் வைக்கும்போது தண்ணி வந்து கம்மியாக ஊற்றிக்கணும். உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கூட விசில் வச்சதுக்கப்புறம் நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி கூட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து கொதிக்கட்டும். தேவையான அளவுக்கு புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ புளியெல்லாம் ஊற்றி நல்லா பச்சை வாசனை போக கொதிக்க விட்டாச்சு. நான் வந்து கொஞ்சம் இன்றைக்கி தண்ணியாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி நான் வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து கெட்டியாக தான் வைப்பாங்க. நல்லா கூட்டுங்கிறது வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்த மாதிரி கெட்டியாக தான் இருக்கும். இது ஆறுச்சுன்னா கொஞ்சம் கெட்டியாக வரும். நீங்கள் வைக்கையில கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுக்கோங்க. ட்ரெடிஷ்னலாக இது வந்து கெட்டியாக தான் வைப்பாங்க. நான் வந்து நைட்டுக்கு இட்லி தோசைக்கெலாம் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கடுகு, உளுந்து, சீரகம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து வச்சுருக்கேன். இது இதில் கொட்டிடலாம். இப்போ அவ்வளோதான். தாளித்து கொட்டிட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டாச்சு. அவ்வளோதான், நமக்கு அருமையான திருவாதிரை ஏழு கறி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து சாதத்துக்கு வச்சு ஊற்றி சாப்பிட்றதுனால கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். நீங்கள் சாமிக்கு Neivethiyam பண்ணையில் இந்த மாதிரி தண்ணியாக வைக்காதீங்க. நம்ம வந்து எடுத்து வந்து ஊற்ற முடியாது. அதனால நல்லா கெட்டியாக வச்சுக்கோங்க. சாப்பிடையில நீங்கள் தண்ணி ஊற்றி, அதாவது கொதிக்கிற தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. வெங்காயம் தக்காளி இல்லாமல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். பொங்கல் அன்னைக்கு கூட இந்த மாதிரி இது வந்து ஆக்சுவலாக இது வந்து சாம்பார் மாதிரி தான். பச்சரிசி சாதம் வச்சு இந்த சாம்பார் ஊற்றி, அதாவது இந்த கூட்டு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.